समन्देवि स्कन्दद्विपवदनपीतं तनयुगं तवेदन्नः खेदं हरतु सततं प्रस्नुतमुखम्। यदालोक्याशङ्काकुलितहृदयो हासजनकः स्वकुम्भो हेरम्बः परिमुषति हस्तेन झटिति।
தேவி, உன்னுடைய பிள்ளைகளான கணபதி, கந்தன் இருவராலும் ஒரே நேரத்தில் பருகப்பட்ட உன் ஸ்தனங்களின் பருமனைக் கண்ட கணபதி தன் தலையில் உள்ள கும்பங்களை நீ அபகரித்து உன் ஸ்தனங்களாக வைத்துக் கொண்டாயோ என்று குழந்தைத்தனமாக நினைத்து தன் தலையில் கும்பம் இருக்கிறதா என்று தலையை தடவி பார்க்கிறார். அதை பார்த்த தாய் தந்தையரான நீங்கள் சிரித்தீர்களே, அந்த பெருமையுடைய உன் ஸ்தனங்களை எங்களுடைய துன்பத்தை போக்கட்டுமே.